தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐந்து அரண் குரல் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது முனைமுகத்தை மாற்றலர் சாய வினைமுகத்து வீரியெய்தி மாண்டது அரண் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் உள்ளிருந்தவர் போர் செய்யும் முறையால் போரெடுத்து வந்த பகைவர் அழியத்தக்க சிறப்பும் வலிமையும் மிக்கது அரணாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் அரணாக இருக்கக்கூடிய பெரிய மதில் சுவருக்கு உள்ள இருந்து போர் செய்து எதிரிகளை வீழ்த்தி கிடைக்கக்கூடிய சிறப்பான வெற்றி என்பது வலிமையான அரண் என்பதற்கான எடுத்துக்காட்டு ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்